Friday Box நேயர்களுக்கு வணக்கம். கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா டியூட் பட வெற்றி விழா வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒரு முக்கியமான வந்து பிரபலமான வந்து காலேஜில் இந்த வெற்றி விழா வந்து பார்த்தோன்னா எல்லாருமே வந்து ஒரு பட வெற்றி விழானா எல்லாருமே வந்து கொண்டாட தான் வந்து செய்வாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இன்னைக்காட வந்து பார்த்தோன்னா நூறு கோடி தாண்டி போயிட்டு இருக்கு டியூட் படம். நம்ம எப்பவுமே வந்து சொல்லுவோம் விஜய் ரசிகர்களை தற்குறின்னுவோம், விஜய் தொண்டர்களை தற்குறி அப்படின்னு சொல்லுவோம். இன்னைக்கு உண்மையான வந்து ஒரு தற்குறி வந்து பார்த்தோம்னா இந்த காலேஜில் இருக்கிறானுங்களே இவனுங்க தாங்க. அது ரொம்ப அசிங்கமா கேவலமா இருக்கு. பிரதீப் ரங்கநாதன் வந்து பார்த்தோம்னா செல்ஃபி எடுக்கிறதுக்காக, அதாவது அந்த காலேஜில் வந்து பார்த்தோம்னா பேசி முடிச்சுட்டு செல்ஃபி எடுக்கிறதுக்காக இது பண்றாப்புல முட்டி மோதி அந்த பேரிகார்டை கீழே விழுந்து மொத்தமாக ஒருத்த மேலே ஒருத்தன் விழுந்து, ஏங்க இப்போதான் ஒரு சம்பவம் நடந்து இருபத்தி அஞ்சு நாள் கூட ஆகல, கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு நாள் இருபத்தி ஏழு நாளாக தான் இருக்கு. அதுக்குள்ள மறுபடியும் இப்படி ஒரு சம்பவமா அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. நல்ல வேளை யாருக்கும் எதுவும் ஆகலன்னு வச்சுங்க. அந்த கூட்டத்தில் ஒருத்த மேலே ஒருத்த இது பண்ணி மேலே ஏற முடியாமல் எவன் அவன் கழுத்து மேலே காலை வச்சுன்னா என்ன பண்ணுறது? ஏண்டா நீலாம் படித்த படித்த பசங்க தான்டா, காலேஜ் வேற படிக்கிறீங்க, இதில் வேற உங்களெல்லாம் எப்படா அறிவு மயிரா வந்து உங்களை வீட்டிலலாம் வந்து காலையில் எழுப்பி உங்களை காலேஜுக்கெல்லாம் அனுப்புகிறாங்க, உங்களுக்கெல்லாம் என்னடா சொல்லி கொடுக்குறாங்க வாத்தியார்லாம்? எனக்கு ஒன்றுமே புரியல. ஏண்டா அவன் ஒரு நடிகன், அவன் வந்து அவன் வேலையை வந்து பார்க்குறான், வந்து பேசினா அப்படின்னு அப்போவே கை தட்டிட்டு அவனை அமுச்சு விடுறதை விட்டுட்டு அவன் ஒரு செல்ஃபி எடுக்கிறான்னு சொல்லிட்டு மேலே மேலே விழுந்துங்க அப்படின்னா, ஏண்டா நீங்கள் தானே உண்மையிலே இந்த காலேஜில் இப்போ செல்ஃபி எடுக்கும்போது விழுந்தானுங்களே, இவனுங்க தாங்க உண்மையான வந்து தற்கூரி பசங்களே இவனுங்க தாங்க. அவ்வளோ ஆத்திரம் வருது எனக்கு மட்டும் இல்லைங்க, அது கிட்டத்தட்ட எல்லா சேனல்லையுமே வந்து ஃப்ளாஷாக இருக்குது. அந்த எல்லா சேனல்லையுமே வந்து பார்த்தோன்னா அந்த கமெண்டை பாருங்களா, பூ அப்படின்னு காரி காரி மிஞ்சி அந்த கமெண்டில் அந்த அளவுக்கு அவ்வளோ கேவலமாக அந்த காலேஜ் பசங்களை வந்து போட்டிருக்காங்க. ஒரு பொதுவாக நம்ம எதுக்கு படிக்கிறோம்? ஒரு பொது அறிவு வளர்த்துக்கிறதுக்கு தான் வந்து படிக்கிறோம். இது மாதிரியான நடிகர் பின்னாடி போகிறதுக்காக வந்து நம்ம படிக்கிறோம். என்னவே தெரியல. இது மாதிரி விஜய், அஜித்து, ரஜினி, கமல்னு போயிட்டு இன்னைக்கு பிரதீப் ரங்கநாதன் முழுசா இப்போதாங்க நாலாவது படம், அதாவது டைரக்ஷன் ஒரு படம், மூணு படம் இப்போதான் நடிச்சிருக்காப்ல. இந்த நாலாவது படத்துக்காடா, அதாவது பிரதீப் ரங்கநாதனை வந்து நான் தப்பு சொல்ல வரல, அது வந்து பிரதீப் ரங்கநாதனுடைய வேலை. அவர் வந்து படம் வெற்றி ஆயிடுச்சு, அதை வந்து பகிர்ந்துக்கிறதுல அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நம்ம அவரை தப்பா பேசவும் நம்ம முடியாது. ஆனா பிரதீப் ரங்கநாதன் கூட போட்டோ எடுக்கிறதுனால இப்போ என்ன பயன்? சரி, பிரதீப் ரங்கநாதன் ஃபோட்டோ எடுக்கிறாப்புல, செல்ஃபி எடுக்கிறாப்புல, இப்போ அந்த ஃப்ரேமில் நீ இல்லை அப்படின்னா உன்னை வீட்டில் சேர்க்க மாட்டாங்களா, இல்லை சோறு தான் போட மாட்டாங்களா? ஏட்டா நீங்கள் தானே உண்மையான இந்த இப்போ இந்த செல்ஃபி எடுக்கும்போது இருந்தாங்களே உண்மையான தற்கூரிங்க இவனுங்க தான் அப்படின்னு வந்து நம்ம சொல்லணும். பொதுவாகவே இந்த நடிகன் பின்னாடி போவாதங்கடா போவாதங்கடான்னு எல்லாருமே வந்து சொல்றாங்க. அப்படி போனா கூட என்ன, நடிகர்களை ரசிங்க, அவ்வளவுதான். அப்பப்போ அந்த திரையில ரசிச்சோம் அப்படின்னா வெளியே வரும்போது மறந்துடணும். பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம், தேட்டர் உள்ள போகும்போது வந்து நீ ரசி, வெளியே வரும்போது பார்த்தோம்னா அவனெல்லாம் நீ மறந்துடு, உன் குடும்பத்தை நினை. இன்னைக்கு உனக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா அரசுனா உனக்கு வந்து பத்து லட்சம் கொடுக்குமா, இல்லை இவன் தான் வந்து அவன் சம்பளத்துலேருந்து இருபது லட்சம் கொடுக்க போகிறான்? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எனக்கு அதுங்க சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரதீப் ரங்கநாதன் அவன் பாட்டுன்னு அப்படியே அவன் போயிடுவான். இப்போ உங்களுக்கு தானே பாதிப்பு. அதனால் ஒவ்வொரு மாணவர்களும் வந்து யோசிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இது மாதிரி காலேஜுக்கு ஏன் வந்து பர்மிஷன் கொடுக்குறாங்க அப்படின்னே வந்து தெரியல. அவங்களுடைய காலேஜ் ஃபேமஸ் ஆகணும்னு சொல்லிட்டு பர்மிஷன் கொடுக்குறாங்களா என்ன இதுன்னே சொல்லிட்டு தெரியல. ஏன்னா மக்கள் தான் வெளியே வந்தால் இது மாதிரி வந்து கூட்டம் கூடுறாங்க. ஏன்னா அந்த காலேஜ்லையுமா ஒரு புது நடிகனை பார்த்து இது மாதிரி கூட்டம் கூடணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாமே வந்து உண்மையிலேயே வந்து காரி துப்புறாங்க. ஏன் இது மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படின்னே வந்து தெரியல. தயவு செய்து அவன் வந்து ஒரு நடிகன், அவ்வளோதான். அவன் வந்து உங்ககிட்ட பேசுகிறான் அப்படின்னா அவன் வந்து ஒரு நூறு கோடி வருமானம் வந்துருச்சு, சந்தோஷத்துல பேசுறான். மற்றபடி அவனால உங்களுக்கு எந்த லாபமும் இல்லை, உங்களால தான் அவனுக்கு லாபம். அதாவது அந்த நடிகனால யாருக்குமே எந்த லாபமுமே கிடையாது, மக்களால மட்டும்தான் அந்த நடிகனுக்கு லாபம். அதனால மக்களாகி நீங்கள் தான் ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் போகும்போது உண்மையிலே ரொம்பவும் வந்து சேஃபாக வந்து போகணும். நம்ம நல்லா இருந்தால் தான் மற்றவங்களும் வந்து நல்லா இருக்க முடியும். அதனால் தயவு செய்து இது மாதிரி நடிகன் பின்னாடிலாம் சுற்றிட்டு வாழ்க்கையை தயவு செய்து வந்து சீரழித்தாருங்க. இந்த கூட்டத்தில் ஏதாவது ஒரு உயிர் போயிருந்தால் கூட அவங்க வீட்டில் புலம்பு புலம்புன்னு வந்து புலம்பியிருப்பாங்க. நல்ல வேலையாக எந்த ஒரு இதுவும் இல்லை. அது இல்லாமல் வந்து பார்த்தோன்னா இந்த காலேஜ் கோயம்புத்தூரில் ரொம்ப பிரபலமான காலேஜுங்க. இந்த காலேஜில் வந்து பார்த்தோன்னா இது மாதிரியான ஒரு நடிகனெல்லாம் வர வச்சு இது மாதிரி ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து சொல்ல, வெற்றி விழானா நீ வெற்றி விழானா ஒரு ஃபங்க்ஷனை வச்சுட்டு போக வேண்டியது தானே. ஏற்கனவே வந்து இப்போ தான் ஃபங்க்ஷன் வச்சாங்க, இப்போ தான் மூணு நாள் கூட நாலு நாள் கூட அவ்வளோ இப்போ தான் படம் ரிலீஸ் ஆகிட்டு அதுக்குள்ளே சக்ஸஸ் மீட் எல்லாமே வச்சாங்க. இதை போயிட்டு எல்லா இடத்துலையும் சொல்லிக்கணும், முட்டி மோதிக்கின்னு பேரிகார்டு மேலே விழுந்துக்கின்னு எப்படியாவது போய் சாவுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த காலேஜ் இருக்குதா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏன்னா சரியான பாதுகாப்பு அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க பவுன்சர் இல்லாமல். அந்த பவுன்சரையும் மீறி ஏன்னா இந்த புது நடிகர்களாமா உயிரை விடுறது. அதனால் பார்த்து தயவு செய்து வந்து எல்லாருமே வந்து திருந்தணும். சத்யராஜ் கூட அன்னைக்கு காரி காரி மிஞ்சார் தெரியுமா? ஏன்டா நாங்கள்லாம் வந்து நடிகன், நடிகனை நடிகனாக பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு கூட எல்லாருமே வந்து காரி காரி மிஞ்சிருந்தாப்புல. அதனால் நடிகனா நடிகனா மட்டும் பார்க்கணும், அவங்க பின்னாடி போயிட்டு தேவையில்லாமல் நம்ம வாழ்க்கையை அழிச்சிக்க வேணாம். நன்றி.